மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி தான் வந்து எதுவுமே கேட்கல. விஜய் ஏன் நீங்கள் நைட்டு வரலை, உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேனே, ஏன் இப்படி நம்ப வச்சு என்னை ஏமாத்துறீங்க அப்படின்னு வந்து மல்லி எதுவுமே கேட்கல. மல்லி கேட்கவும் மாட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். என்ன மல்லி இப்போ கூட உங்கள் லைஃப்க்காக நீங்கள் பேச மாட்டீங்களா அப்படின்னு வந்து நமக்கு கொஷின் கேட்கணும் போல் இருக்குது. ஆனால் மல்லியோட இதுவே அதுதான், அவங்களுக்கு கேட்கறதுக்கு விட மாட்டாங்க. அவங்களே சொல்லட்டும், அவங்களே ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், காரணத்தினால தான் அவங்க வரல அப்படின்னு வந்து மல்லி வந்து எப்பயும் அவங்களுக்கு அவங்களே வந்து சமாதானப்படுத்திப்பாங்க. இப்படியே இருந்தால் கண்டிப்பாக வந்து ரேணுகா வந்து உங்களை பிரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மல்லி இப்படி நீங்கள் பேசாமையே இருந்தால் உங்களோட அன்பு எப்படி புரியும், நீங்கள் இப்படி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி விஜய்க்கு எப்படி புரியும்? அப்போ புரிஞ்சால் தானே விஜய் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவார். நீங்கள் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதவே நீங்கள் வெளியே காட்டிக்காமல் இருந்தால் விஜய்க்கு எப்படி புரியும்? நம்ம மல்லி வந்து ஃபீல் பண்ண மாட்டா, எதுவுமே நினச்சிக்க மாட்டா அப்படின்றதுனால விஜய் வந்து எது வேணாலும் பண்ணிகிட்ருப்பாரு, சொல்லாமையும் ஏதாவது செஞ்சிருவார். மல்லி நம்மளை புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஏன் வரல, நீங்கள் அக்கா கூட இப்படி க்ளோஸாக இருக்கிறது எனக்கு பொசசிவாக இருக்குது, இல்லை எனக்கு பிடிக்கல, அப்போ என்னோடய லைஃபுக்கு என்ன பதில் அப்படின்ற மாதிரியாச்சும் ஏதாவது வந்து பேசியிருக்கணும். விஜய் மல்லி வந்து கண்டிப்பாக வந்து விஜய்கிட்ட எதுவுமே கேட்கவும் மாட்டார். அப்படியே கேட்க போக இருந்த மனோகரையும் அன்னபூர்ணியும் வந்து கேட்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லி விட்டுட்டாங்க. மல்லியோட இப்படி இருந்தால் வந்து மல்லி வந்து எப்படி வந்து விஜய்க்கு புரியும் இவங்களோட அன்பு? அது நம்ம அன்பாக கூட வெளிப்பாடாக வந்து காட்டலாம். ஆனால் வந்து மல்லி எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க. சரி இவங்க தான் கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் மல்லியோட அண்ணா வந்து கேட்குறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய்கிட்ட வந்து நீங்கள் இப்படி ரெண்டு ஒய்ஃபோட எப்படி நீங்கள் வாழுவீங்க ஒரே டைமில், உங்களோட முதல் மனைவி வந்துட்டாங்களாமே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து கொஷினை வந்து நல்லா கேட்டார். ரெண்டு ஒய்ஃபை வச்சுட்டு நீங்கள் எப்படி வாழ்வீங்க, சீக்கிரமாக ஒரு முடிவு எடுங்க. அதாவது நீங்கள் பகலில் ஒருத்தர்கிட்டையும் நைட்டில் ஒருத்தர்கிட்டையுமா இதுக்கப்புறம் வந்து குடும்பத்தை வந்து நடத்த போகிறீங்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காரு. கேட்கறதுக்கு ஒரு ஆள் வந்துட்டாரா, இவங்க விஜயை வந்து கேட்கறதுக்கான ஆளே யாரும் இல்லை. ஏன்னா வந்து அன்னபூர்ணியும் மனோகரையும் வந்து மல்லியே வந்து அடக்கி வச்சுட்டாங்க, எதுவும் பேசக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி யாருமே கேட்காம இருந்தால் விஜய்க்கு வந்து எப்படி புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தா இவர் வந்துட்டார், இவர் கரெக்டாக கேட்பார், மல்லி இடத்துலேருந்து இவர் கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறம்போது வந்து அவங்களுக்கு வந்து மயக்கம் போட்டு வலி வந்து விழுந்துடுறாரு. ஏன்னா வந்து அவர் ஹார்ட் பேஷண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி பணம் தேவையாக வந்து கேட்டாங்கல்ல, அது விஷயமா வந்து இவருக்கு கீழே விழுந்துடுறாரு. இப்போ என்ன கேட்க வந்தவரும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரே ஃபீலிங்கு, அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரே பதட்டம் ஆயிடுச்சு. மல்லிக்கு நல்லாவே தெரியும் இப்படி அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை உடனே விஜய்கிட்ட சொல்லிட்டு இவங்க உடனே வந்து வண்டியில் தூக்கி போட்டுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இதுதான் சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தி ஒருத்தி இருக்கா பாருங்க ரேணுகா, இவ இதுதான் சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ரகுக்கு உடனே கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. என்ன பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவ நெக்ஸ்ட் பிளான் என்ன, நெக்ஸ்ட்டு நம்ம பணத்தை எப்படி அடிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா.
நீ இதுக்கப்புறம் வந்து உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீ யாரோ நான் யாரோ, இதுக்கப்புறம் நீ விஜய் வந்து எந்த தொல்லையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இவ இப்படி பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வேற என்ன காரணம், விஜய் மேலே உள்ள ஆசை தான். எனக்கு விஜய் கூட இதுக்கப்புறம் நான் விஜய் கூட வாழணும்னு நினச்சிட்டேன். நான் இந்த கேரக்டரில் ரேணுகா கேரக்டரில் வந்து விஜயோட ஒய்ஃபாகவே நான் இதுக்கப்புறமா இருக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு வந்து ரகுக்கு ஒரே ஷாக்கிங், என்ன இவ இப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து ரகு வந்து நீ பண்ணுறது சுத்தமாக சரியில்லை, உன்னை வந்து நான் மாட்டி விட்டுருவேன், நீ ரேணுகா இல்லை சுடர் தான் அப்படின்னு வந்து நான் சொன்னால் உன்னோட நிலமையை நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, உன்னை அந்த வீட்டிலேயே இருக்க மாட்டாங்க, நீ கண்டிப்பாக வந்து போலீஸில் மாட்டி விட்டுருவாங்க அப்படின்னு எல்லாம் வந்து மிரட்டி பார்க்குறாரு ரகு இருந்துட்டு. ஆனால் கொஞ்சம் கூட இந்த மிரட்டலுக்கெல்லாம் வந்து ரேணுகா பயப்படவே கிடையாது. நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, ஆனால் வந்து என்னால் வந்து இந்த ஃபேமிலியை விட்டு என்னால் வர முடியாது, உன் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், நான் யாருன்னு உனக்கு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் சவால் விட்டுட்டு இருக்கா. இப்போ ரகு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரகு வந்து இப்போ வந்து சுடரை எதிர்த்து நிற்பாரா, இல்லை சுடரை மாட்டி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்குவாரா, இல்லை வந்து விஜயை வந்து பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து இவ்வளவே அனுப்பிச்சி வச்சார். இப்போ இவளே வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாக இருந்தால் இப்போ ரெண்டு பேரையும் போட்டு தள்ளணும்னு நினைப்பாரா? அப்படியே இது நினச்சாலே யாரை வச்சு பண்ணுவார் இந்த இதெல்லாம் வந்து இவங்களை வந்து அழிக்கிற வந்து விஷயத்த வந்து யாரை வச்சு பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போதைக்கு வந்து ரகு வந்து ரேணுகாவை மாட்டி விடணும் அப்படின்னு நினைப்பாரா, இல்லை வந்து இவளை வச்சே நம்ம வேறு ஏதாவது ஒரு பிளானை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாரா? ஆல்ரெடி வந்து ரேணுகாவை போட்டு தள்ளிட்டு விஜய் மேலே பழி போடுறது தான் இவங்களோட பிளானு. அந்த பிளானை வந்து இப்போவே எக்ஸிக்யூட் பண்ணிட்டா கூட நல்லாயிருக்கும். எப்படியாவது இந்த ரேணுகாவை வந்து விஜய் கிட்ட இருந்து தள்ளி வச்சுட்டா போதும் அப்படின்ற மாதிரியான மனநிலைமைக்கு நம்மளை இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா வந்து ரேணுகா பண்ணுறது அந்த அளவுக்கு வந்து ஓவராக பண்ணிகிட்ருக்கா. அதுதான் வந்து பார்க்குறதையே அருவருப்பாக இருக்குது. ஏதோ அது பார்க்குறது கூட நல்லா இருக்குடா அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, விஜய் கூட இவ க்ளோஸாக இருக்கிறது, விஜய் அன்பை பார்க்குறது, அன்பை பேசுகிறதெல்லாம் பார்க்கவே முடியல. ஏன்னா வந்து மல்லி இருக்க வேண்டிய இடத்துல இவ இருக்காளே அப்படின்ற வருத்தம் நமக்கு நிறையவே இருக்குது. இப்போ விஜயும் மல்லியும் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்கே போய் அட்மிட் ஆனதுமே சொல்லிடுவாங்க இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், பணம் தேவைப்படும் அப்படின்றது. மல்லிக்கு ஆல்ரெடி தெரியும் பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவங்க இந்த பணத்துக்கு என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ பணம் வந்து இவங்க கிட்ட இல்லை இப்போதைக்கு இவ்வளோ பணத்துக்கு யார் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. இந்த டைமில் வந்து கதிரேசன் வந்து ஹெல்ப் பண்ணுவாரா, இல்லை வந்து இதுதான் சான்ஸு, மல்லியை வந்து இங்கேருந்து ஓட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இவங்களே முன்னாடி வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏதோ ஒன்று ஆக மொத்தத்தில் வந்து மல்லியை வந்து ஏதோ ஒரு வாய்ப்பை வச்சு வெளியே தள்ளிடணும், வெளியே அனுப்பி விட்டுறணும், விஜய் கூட வந்து சேர்ந்து வாழ விடக்கூடாது அப்படின்றதுல இவங்க மட்டும் இல்லை, இப்போ ரேணுகாவும் வந்து இறங்கி விட்டுட்டா. இப்போ ரேணுகா எது சொன்னாலே வந்து கதிரேசன் வந்து அடுத்த செகண்டில் வந்து செய்யறதுக்கு ரெடியாக இருக்கார். இப்போ வந்து விஜய் கூட நான் வாழணும், எனக்கு எல்லா ஞாபகமும் வந்துருச்சு அப்படின்னு வந்து ரேணுகா சொன்னான்னா நெக்ஸ்ட்டு உடனே என்ன சொல்லுவாள், எனக்கு விஜய் கூட வாழணும், விஜய் என் கூட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மல்லியை வந்து என்ன வேணாலும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா கதிரேசன் வந்து பொண்ணுக்காக, பொண்ணோட வாழ்க்கைக்காக என்ன வேணாலும் பண்ணுவார். இப்படி எந்த ஒரு ஆபத்துமே வந்து மல்லியை வந்து எதுவுமே வந்து செய்யக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட விருப்பம். ஆனால் வந்து விஜய் இதெல்லாம் தாண்டி மல்லி கூட சேருவார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.